ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேரளா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் வெஸ்ட் பெங்காலில் அங்கேயும் பாரதிய ஜனதா தோல்வி. இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாப் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹிமாச்சல் பிரதேசம் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெலுங்கானா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிசோரம் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்துக்கு வரீங்க, அதுதான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்றைக்கு சிக்கிமில் என்ன நடக்குது, பாண்டிச்சேரியில் என்ன நடக்குது, நாகாலாந்தில் என்ன நடக்குது, மேகாலயாவில் என்ன நடக்குது, திரிபுராவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவோட சட்டமன்ற உறுப்பினர் மிக மிக கம்மி. ஆனால் இருக்கிறவர்களை மிரட்டி உருட்டி இன்றைக்கு அந்த ஆட்சியில் உள்ளே புகுந்துருக்கிற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்க. ஆனால் ஊனா சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இடி இப்படி மிரட்டக்கூடிய ஒரு மாநிலத்தில் மிரட்டி இன்றைக்கு அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவங்களுடைய கோட்டை என்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, யூபி, மாபி, ராஜஸ்தான், குஜராத், இதெல்லாம் சேர்த்தாலே நூற்றி அறுபது தொகுதி தான் இருக்குது மொத்தமாகவே. சரி, அவங்களோட கூட்டணியெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக ஒரு இரநூறு தொகுதி ஜெயிச்சா கூட மீதம் இருக்கின்ற முன்னூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியும் வெல்ல போவது எந்த அணி என்று சொன்னால் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு தலைமையேற்றிருக்கின்ற இந்தியா கூட்டணி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் மறைச்சிட்டு ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஏழு சதவீதம் தாங்க அவங்க வாங்கினாங்க. இன்றைக்கி அவங்க பிரதம மந்திரியாக இருக்கிறாங்க பாரதிய ஜனதா, வெறும் முப்பத்தி ஏழு சதவீதம் தான். ஆனால் எல்லாத்தையும் உருட்டி மிரட்டி அவங்க இன்றைக்கி இந்த ஆட்சியை இன்றைக்கி தக்க வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது மோடி கம்பீரமாக வரான்னு பார்க்காதீங்க, பாடி தான் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டுன்னு ஆடிக்கிட்டு தான் இருக்கு அவருக்கு, அது அவருக்கே தெரியல. இதை உணர வேண்டியது நாம். இந்த தோல்விகளை மக்களிடம் எடுத்து சொல்லுங்க, எதனால் இந்த தோல்வி வந்தது? நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் நான் ஆரம்பித்தேன். நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்புலேருந்து தான் நீட்டு கொண்டு வந்தார், உதயமின் திட்டம் கொண்டு வர்றாரு, மாநில உரிமைகள்லாம் படிப்படியாக பறிக்கிறாரு, ஜிஎஸ்டி கொண்டு வர்றாரு. இதெல்லாம் உணர்ந்த மாநிலங்கள் இன்றைக்கு ஒவ்வொன்றும் இன்றைக்கு படிப்படியாக திருந்தி கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு அந்த பயம் இல்லை, என்னைக்கா இருந்தாலும் நாற்பது நம்ம தான், நாடா நாடாளுமன்றமும் நம்ம தான், ஏன் நாடாளுகின்ற உரிமையும் நமக்கு வந்தாலும் வரலாம் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக தமிழகத்தை தமிழகத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள், பெண்கள், நீங்கள் தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வருகிற திட்டம், நம்ம வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க தயவு செஞ்சு படிக்க வைங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் படிச்சிங்கன்னா நீங்கள் கல்லூரிக்கு போங்க. பன்னெண்டாவதோட பிள்ளைங்களை நிறுத்திடாதீங்க, தயவு செஞ்சு கல்லூரிக்கு அமுச்சு விடுங்க. அந்த கல்லூரி மூணு வருஷம் படிப்பாக இருந்தாலும் சரி, நாலு வருஷம் படிப்பாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். புதுமை பெண் திட்டம் என்று வரும்போது அந்த புதுமை பெண் திட்டத்துடைய தாயாக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இங்கே சகி என்ன சொன்னது போல இன்றைக்கு பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தானா இது? பையன் இருக்கானே எனக்கு, நானும் அதே வறுமையில் இருக்கிறேனே, என் பிள்ளைக்கு ஏதாச்சும் செய்யக்கூடாதா என்று நினைக்கக்கூடிய தாய் யாரும் வாயை திறந்து கூட கேட்கல. ஆனால் அதையும் உணர்ந்துதான் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படிக்கிற உன் பையன் இருக்கானா, அவனை தயவு செஞ்சு பன்னெண்டாம் வகுப்பு நிறுத்திடாதாம்மா, கல்லூரியில் சேருமா, அந்த பையனுக்கு நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன் என்று சொன்னவர். மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு வழங்கி இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு சொல்லும் பொழுது இது நம்முடைய தலைவருடைய இதயத்திற்கு நெருக்கமான ஒரு திட்டமாக இதை நான் பார்க்கின்றேன். இது மட்டுமா, கட்டணமெல்லாம் பேருந்தில் நம்மளுடைய தாய்மார்கள்லாம் பயணம் செய்யும் பொழுது வேலைக்கு போகிறவங்க தான், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான வசதியில் இருப்பார்கள். ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் நீங்கள் போயிடுங்க. சரி, கட்டணம்லாம் போகிறான்னா எத்தனை முறை அதே பேருந்தில் நீங்கள் கட்டணம் இல்லாமல் நீங்கள் பயணம் செய்யும் பொழுது நினச்சி பார்த்துப்பீங்க, காலம்புற பிள்ளைக்கு நம்ம சாப்பாடு சமைக்க வைக்காமல் வந்துட்டோமே, நேற்று வச்ச சாப்பாடு தானே பிள்ளை காலம்புற சாப்பிட்ருக்கோம், பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பட்டினியோட போவோமான்னு என்று எண்ணக்கூடிய தாய்மார்களுடைய இடத்திலிருந்து எண்ணி உதித்த திட்டம்தான் கல் நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போங்க, பசியோடு இருந்தால் பிள்ளை எப்படி படிப்பில் கவனம் செலுத்தும், அதுக்கு நான் சோறு போடுறேன், பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சி வைங்க, படிக்க வைங்க என்று சொல்லக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை என்று வரும்பொழுது என்ன நம்பி நீங்கள் உங்கள் பிள்ளையை அனுப்பிச்சு வைக்கிறீங்க. அதுவே இளைஞர்களாக மாறும்பொழுது எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், எங்களுடைய இளைஞரணி செயலாளர் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்பி இன்னைக்கு உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் அனுப்பிச்சு வைக்கிறீங்க. ஆக இதையெல்லாம் மேற்பார்வையை பார்க்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் கல்லூரி படிப்பு முடிச்சிருச்சா, அடுத்தது அந்த பிள்ளை ஏதாச்சும் வேலைக்கு நம்ம அமிச்சாதானே சரியாக வரும், படிச்சுட்டு பிள்ளை வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதே என்பதற்காக அந்த பிள்ளையோடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காக உருவான திட்டம் நான் முதல்வன் என்கிற திட்டம். அதை உருவாக்கி தந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஒவ்வொரு படிப்படியாக எங்களை நம்பி உங்களை பிள்ளையை நீங்கள் அனுப்பிச்சு வைக்கிறீங்க போது நீங்கள் எங்களை நம்புறீங்க, நாங்கள் உங்களை நம்புகிறோம். அதை உறுதிப்படுத்துகின்ற கூட்டம் தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற கூட்டம் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். தாய்மார்கள், ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஓட்டு போடுறீங்க, இல்லை என்று சொல்ல, உங்களுக்கு பிடிச்சவங்க யாரோ நீங்கள் ஓட்டு போடுறீங்க, பிடிச்சவங்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. ஆனால் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள், ஒரு அரசாங்கம் வரும் பொழுது நம்முடைய வீட்டில் அந்த அரசாங்கத்தின் மூலமாக பயனாளிகள் யார் யார்? முதியவர்கள் இருந்தாங்கன்னா அந்த அம்மா முதியோர் ஓய்வூதியம் வாங்குறாங்களா? நம்முடைய பிள்ளை படிக்கணும்னா அந்த பிள்ளை படிப்புக்கு இந்த அரசாங்கம் தன்னுடைய பார்வையை நம்முடைய பிள்ளை மேலே தான் பிள்ளை மாதிரி பார்க்குதா?
தாய்மார்களாக நம்ம இருக்கோம், வீட்டு வேலையெல்லாம் நம்ம பார்க்குறோமே, நமக்கு அந்த வேலைக்கு ஏதாச்சும் இந்த அரசாங்கம் ஒரு அங்கீகாரம் தருகிறதா? இது பெண்களுக்கான அரசாங்கம், பெண்களுக்கான ஆட்சி. ஆம்பளைங்களாம் பொறாமப்படுறாங்க, எல்லாமே பெண்களுக்கே பண்ணுறீங்களேன்னு. ஆக ஒரு முதலமைச்சர் கோட்டைக்கு போய் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே போட்ட முதல் கையெழுத்து உங்களுக்கான கையெழுத்து தாம்மா. கட்டணம் இல்லாமல் எங்களுடைய மகளிரெல்லாம் பயணம் செய்யட்டும் என்று சொன்னதான். இது பொருளாதார வளர்ச்சி. இன்னைக்கு ஒரு ஒரு திட்டமும் நாங்கள் கொண்டு வரோம்னா, இப்போ புதுமை பெண் திட்டம் கொண்டு வரோம்னா, இன்றைக்கு கல்லூரியில் சேரக்கூடிய மாணவிகளோட எண்ணிக்கை முப்பத்தி நாலு சதவீதம் இன்றைக்கு அதிகரிச்சிருக்கு என்று நாங்கள் ஆய்வுகள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று நம்முடைய மகளிர்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் கட்டணமில்லா பேருந்தில் போறீங்கன்னா நாற்பது சதவீதம் சமுதாய பங்கு உங்களுக்கு இருந்தது, இன்றைக்கு அது அறுபது சதவீதமாக இன்றைக்கு மாறி இருக்குது என்று சொன்னால் கொண்டு வருகின்ற திட்டம் அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதை ஞாபகப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் எதிர்கட்சியை நாங்கள் வந்து கோவப்பட்டு திட்டுறது, இப்போ அவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, மோடி வந்துட்டு நான் அழிப்பேன் ஒழிப்பேன்னு, திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொன்னவங்களாம் எங்கே இருக்கிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆரம்பிச்சிட்டீங்க. அழிப்பேன்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க. பார்த்துடலாம் நீங்களா நாங்களான்னு என்ன நடக்க போகுது என்பதை இங்கே நம்முடைய கதிரானந்தர் சொன்னது போல் இன்னும் எழுபத்தி ஒரு நாட்கள் இருக்கின்ற நீங்களும் பார்க்க தான் போகிறீர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக இருக்கிறதுனால தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில், ஒட்டுமொத்த இந்தியாவில் நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்கின்ற பெயரை நாம் பெற்றிருக்கின்றோம். எல்லா விதத்திலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, உழவர்களாக சரி, என்ன சொல்றீங்க? இன்னைக்கு மோடி சொல்றாரு, நான் தமிழ்நாட்டு மக்கள் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறேன், நீங்கள் என் மீது அன்பு செலுத்தினால் நான் மூன்று மூன்று மடங்காக அதை நான் திருப்பி தருவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் நாட்டினுடைய பிரதம மந்திரி இல்லைன்னு சொல்ல உங்களுக்கான மரியாதையை நாங்கள் தருகின்றோம். எங்களுடைய தமிழ்நாட்டிற்கு நீங்கள் பல திட்டப்பணிகளை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அன்பை நாங்கள் செலுத்துகின்றோம். நாங்கள் கொடுத்த அன்புக்கு நீங்கள் மூணு சதவீதம்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் கொடுக்குற ஒரு ரூபாய் நீங்கள் மூன்று ரூபாயாக கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் உழவர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு வருஷத்தில் உழவர்களுடைய வருமானத்தை நான் இரண்டு மடங்காக மூன்று மடங்காக நான் மாற்றி தருவேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? டெல்லியே இன்னைக்கு ஒரு போர்க்களமாக இருக்கின்றது. உழவர்கள் தன்னுடைய அந்த சட்டத்தெல்லாம் நீங்கள் நீக்க வேண்டும் என்று சொல்லி வரும் பொழுது என்ன பண்ணுறீங்க? அந்த வண்டியே உள்ளே வரக்கூடாது, முள்படுக்கையை விரித்து காட்டுறீங்க நீங்கள். குடியுரிமை திருத்த சட்டம், இன்னைக்கு நாமெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்களோடு இன்னைக்கு அண்ணன் தம்பிகளாக மாமை மச்சானாக பழகக்கூடிய மாநிலம் ஒரே மாநிலம் தான் இந்தியாவில் இருக்குது. அது நம்முடைய தமிழ்நாடு என்பதை நீங்கள் மறந்துக்கூடாது. அப்படி இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் இங்கே குடியிருக்கலாமா வேணாமா, இலங்கை தமிழர்கள் இங்கே வரலாமா வேணாமா என்று அந்த ஒரு பயத்தை நீங்கள் உருவாக்கணும். அண்ணா தான் சொல்லுவார், அச்சமும் உங்கள் மீது இருக்கின்ற அவநம்பிக்கையும் இந்த இரண்டும் பெற்றெடுக்கின்ற குழந்தைகள் தான் மிகப்பெரிய பயங்கரமான புரட்சி என்று சொல்வார். புரட்சி மண்ணில் இருந்து நான் சொல்கிறேன். நான் ரொம்ப நாங்கள் ஆயுதம் தாங்கிலாம் நாங்கள் போராட நாங்கள் வரல. எங்ககிட்ட வாக்கு சீட்டு இருக்குது. உங்கள் மீது இன்றைக்கு மக்கள், எங்கள் மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மக்களும் இந்த உங்களுடைய ஆட்சியை பார்த்து நீங்கள் ஒரு அச்சத்தில் இருக்கிற, எங்கடா எங்களெல்லாம் பிரித்தாள்கின்ற சூழ்ச்சியில் நீங்கள் வந்துருங்களேன்னு அவநம்பிக்கை ஏற்கனவே வந்துருச்சு.
ஆக ஒரு பயங்கர புரட்சி, அது ஜனநாயக புரட்சியாக, அது வாக்கு சீட்டின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கான பாடத்தை எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் எடுப்பார்கள் என்பதை உறுதி கூறுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு திட்டத்தையும் வருகின்ற தாய்மார்கள் நீங்கள் எண்ணி பாருங்கள். பேசிட்டு போகிறோமே நாங்கள், பேசிட்டு போனதுக்கு அப்புறமேட்டு தயவுசெய்து சிந்தித்து பாருங்கள். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பேசுங்க, என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆட்சி வந்தது, ஏதோ நாங்களும் வந்தோம் போனோம் என்று இல்லை. இந்த ஆட்சி என்பது இனி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி புரியும் என்று சொன்னால் உங்களுக்கான சேவர்களாக இதை நாங்கள் சொல்லுகிறோமே தவிர நாங்கள் ஒரு அமைச்சராகவோ அல்லது இங்கே மேயராகவோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராகவோ நாங்கள் சொல்லவில்லை. உழைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி மூணு நாள் நாலு நாள் தூங்கிய நாலு நாள் ஆச்சு அப்படின்னா பல்வேறு விதத்தில் அஞ்சரை மணிக்கு ஃபோன் அடிப்பாருங்க முதலமைச்சர். பத்திரிகையில் இப்படி செய்தி வந்திருக்கு, இந்த ஒரு ஸ்கூல் பில்டிங்கில் ஏதோ ஒரு பிரச்சனையா என்னன்னு பார்த்தியான்னு அஞ்சரை மணிக்கு ஒரு மனிதன், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், அவரே அப்படி இருக்காங்க. அப்போ நாங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்? நாங்கள் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலையை பார்த்தா தான் அவர் கேட்குற கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நம்முடைய தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் நூறாண்டு காலம் வாழ்ந்து இந்த தமிழகத்தை வளப்படுத்த வேண்டும். நம் அனைவருடைய கரவொலியின் மூலமாக நம்முடைய வாழ்த்துக்களை, பிறந்தநாள் வாழ்த்துக்களை நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நாம் சொல்லிக்கொள்வோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வெறும் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, நாட்டை காக்கக்கூடிய போர். அந்த போருக்கு எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற உடன்பிறப்புகள் மட்டுமல்ல, தாய்மார்களே, நீங்கள் தான் எங்களுக்கான பிரச்சார பீரங்கிகள். நாங்கள் கூட ரோட்டோரமாக ஓட்டி கேட்டுட்டு போயிடுவோம். நீங்கள் தான் ஒவ்வொரு வீட்டு அடுப்பங்கரை வரைக்கும் சென்று ஒரு அரசாங்கத்துடைய திட்டத்தை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், உரிமை பெற்றவர்கள். நீங்களும் எங்களோடு சேருங்கள். உங்களுக்காக உழைக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.